கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மன்னா உங்களை பலப்படுத்தும். இந்த மன்னாவாகிய தேவனுடைய வார்த்தை உங்களை சுத்தப்படுத்தும். இந்த காலை வேளையிலே தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆதாமை பார்த்து சொல்லுகிறார், நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லுகிறார். மனிதனுடைய நாட்களெல்லாம் எப்படி இருக்குது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார், இதோ என் நாட்களை நாலு விட விரற்கடையாக்கினீர் அப்படின்னு சொல்லுகிறார். வேஷமாகவே மனுஷன் தெரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆசையை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று என்ன செய்யலை, அவன் அறியாமல் போகிறான். உலகத்தில் எல்லாத்தையும் சம்பாதிக்கிறான், எல்லாத்தையும் சேர்க்கிறான், ஆசையை சேர்க்கிறான். இரவலாக வாங்கப்பட்ட சரீரம், இதுக்குள்ளே தேவன் தந்த ஆவி எங்கே போகுதுன்னு அவனுக்கு தெரியவே இல்லை. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் ஒரு புழு என்ன செஞ்சது, ஒரு மண்ணை கீறி கொண்டு வந்தது. கீறி கொண்டு வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்தது. அது ஒரு நாள் ஒரு பூச்சியை சாப்பிட்டது. அந்த பூச்சி என்ன செஞ்சது, அந்த புழுவை சாப்பிட்டது. இந்த பூச்சி கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்தது. இந்த பூச்சியை ஒரு நாள் என்ன செஞ்சது, ஒரு வண்டு சாப்பிட்டுச்சு. அந்த வண்டு என்ன செஞ்சது, நிம்மதியாக இருந்தது கொஞ்ச நாள். இந்த வண்டியை அந்த வண்டு என்ன செஞ்சது, ஒரு தவளை வந்து என்ன செஞ்சிருச்சு, சாப்பிட்டுருச்சு. இந்த தவளை அதனுடைய பாட்டு சத்தத்தை கேட்டு, அந்த ஏரிக்குள்ளே இருக்கும்போது அந்த பாட்டு சத்தத்தை கேட்டு, அது கத்துற சத்தத்தை கேட்டு பாம்பு வந்து அந்த தவளை சாப்பிட்டுருச்சு. அது கொஞ்ச நாள் வாழ்ந்தது. அந்த பாம்பு நல்லா வாழ்ந்தது. இந்த பாம்பு ஒரு நாள் என்ன செஞ்சது, மேலே இருந்து கழுகு பார்த்துக்கிட்டே இருந்தது. இந்த பாம்பு வந்து என்ன செஞ்சது, அது கொத்திக்கிட்டு போய் அது சாப்பிட்டுருச்சு. ஒரு நாள் என்ன செஞ்சது, கழுகு நல்லா இருந்தது. இந்த கழுகை பார்த்துக்கிட்டே இருந்தான் வேடன். வேடன் என்ன செஞ்சான், ஒரு நாள் அம்பு எய்து அந்த கழுகை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு சாப்பிட்டுட்டான். கழுகை வறுத்து நல்லா சாப்பிட்டுட்டான். ஒரு நாள் வேடன் இறந்தான். வேடன் இறந்து அடக்கம் பண்ணான். அவன் ஒரு நாள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு அவன் ஒரு நாள் அந்த மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு மேலே வந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதனுடைய வாழ்க்கை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே தானியேலின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் பாருங்க, அவனுடைய வாழ்க்கை நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னு சொல்லி தனக்குள்ள ஒரு பெருமை அவன் அவன் கொண்ட அவன் அவன் இருதயத்தில் அகம்பாவம் கொண்டான். இது நான் கட்டின மகா பாபிலோன், நான் கட்டின வீடு, நான் க சம்பாதித்த சொத்து, நான் நான் என்று சொல்லுகிறான். ஒரு நாள் இப்போ பார்வோன் அந்த நதி அந்த நதி நடுவில் படுத்துக்கொண்டு, இது என்னுடைய நதி, இது என்னால் உண்டான பராக்கிரமம் அப்படின்னு சொன்னான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நதியை மோசே அடித்த பொழுது அவன் ஒரு நாள் வெளியில வந்து வெட்டாந்தரையிலே வந்து விழுந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் ரெண்டு நாள் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது அந்த உசியா என்கிற ராஜா அந்த ஆலயத்துக்குள்ளே புகுந்து ஆசாரியனுக்கு விரோதமாக வந்து நானும் தூபம் காட்டுவேன் என்று சொல்கிறான். ஆனால் ஆசாரியன் சொல்லுகிறான், உசியா ராஜாவே நீ வெளியில போ, இது உனக்கு உகந்ததல்ல, நீ போய் நாட்டு வேலையை பாரு அப்படின்னு சொன்னான். மீறி போய் அந்த ஆசாரியனை மீறி போய் செய்தான். அவன் நெற்றியில குஷ்டரோகத்தை அடித்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே அந்த லூசிபர் சொல்லுகிறான், நான் வானத்துக்கு நேராக ஏறுவேன், வானத்திற்கு மேலே ஏறுவேன், அந்த நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன், வடதிசையில் உள்ள சியோன் பர்வதத்திலே போய் அமருவேன் என்று அவன் பெருமை அடித்து கொண்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சீரழிந்து போய்விட்டது. இவர்கள் வாழ்க்கையெல்லாம் சின்னாபின்னமாய் போய்விட்டது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மனுஷன் எப்படி ஒரு புல்லு தோன்றி ஒரு பூ தோன்றி மறைந்து போகிறது, காற்று வீசின பொழுது அது இல்லாமல் போகிறது, அது வெயில் அதன் மேல் பட்ட உடனே அது வாடி போகிறது, அது இல் இருந்த இடம் அறியாமல் போகிறது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எதற்காக இந்த பூமியில வந்தார்? அவர் நம்முடைய மீட்பதற்காக, மீட்கும் பொருளாக வந்து சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தது போல நீங்களும் நானும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய பிள்ளைகளாய் இந்த பூமியில வாழ்ந்து அவருடைய சாயலை பெற்றுக்கொண்டு ஒரு நாள் ரெண்டு ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்தில் அவர் வரப்போகிறார். அவருடைய வருகையில் நீங்களும் நானும் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருச்சு அவரை வரவேற்க அவரோடு நாம் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் அவரோடு கூட நாம் இருக்க போகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை சிந்தித்து கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நாம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டாலும் நாம் உயிரோடு எழுந்திருப்போம் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. இந்த நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்றீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும், போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.